ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு stitching vlog தான் பார்க்க போகிறீங்க. இது சண்டே நைட் எட்டு மணிக்கு எனக்கு போர் அடிச்சது அப்படின்ட்டு இந்த சாரீ எடுத்து ப்ளவுஸ் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, இந்த ப்ளவுஸை கட் பண்ணி வச்சோம்னா காலையில் எழுந்திரிச்சு தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் எனக்கு டைம் ரொம்ப இருந்ததுனால இன்றைக்கே கொஞ்சம் தைச்சிடலாம் அப்படின்னு கூட யோசிச்சுட்டு இருந்தேன். ஆல்ரெடி இந்த ப்ளவுஸோட லைனிங் கிளாத் வந்து நான் வெட்டி வச்சுட்டேன். பட் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வெட்டி வச்சுட்டேன். பட் எனக்கு டைம் இல்லை, கொஞ்சம் குலதெய்வ கோயிலுக்கு போகிற வேலையெல்லாம் இருந்துச்சு. அதனால் ப்ளவுஸை மட்டும் இப்போ வச்சு கட் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுவும் இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் அந்த கோடு வந்து ஸ்ட்ரைப் வந்து ஒரு மாதிரி குறுக்கு வாக்கில் இருந்துச்சு. அப்படியே நம்ம கட் பண்ணி தைச்சோம்னா ஃபேட்டாக தெரிவாங்க போடுறவங்க அப்படிங்கிறக்காக கொஞ்சம் மாற்றி நம்ம யோசித்து யோசித்து தான் கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுவும் நான் ஃபுல்லாகவே இந்த மாதிரி குண்டூசி குத்திட்டேன். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு மாதிரி சிந்தட்டிக் கிளாத்து. நம்ம குண்டூசி குத்தாமல் நம்ம லைனிங் கிளாத்து வச்சு வெட்ட போகிறப்போ நமக்கு ரொம்ப அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் நகர்ந்துட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தைக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் கூட துணி பத்தாமல் போயிடும், அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் நான் ஃபுல்லாகவே இந்த மாதிரி குண்டூசி போட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணேன். அதுவும் இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ப்ளவுஸோடு வர்ற சாரி சாரியோடு வர்ற ப்ளவுஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஒரு thirty two size thirty four size அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடலாம். பட் இது வந்து தேர்ட்டி எயிட் சைஸ் ப்ளவுஸு, அதனால் கொஞ்சம் ஒட்டு போட்டு தான் தைக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து ப்ளவுஸை வந்து யோசித்து யோசித்து தான் இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் வெட்டினேன். ஏன்னா நமக்கு தப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இந்த ஸ்ட்ரைப் வந்து இப்படி இருக்கிறதுனால நம்ம மாற்றி போட்டதுனால நமக்கு கைக்கெல்லாம் பத்துமே என்னமோன்னு யோசித்தேன். பட்டு கைக்கு வந்து பீஸ் கொடுக்காமையே தைக்கிற அளவுக்கு துணி இருந்துச்சு. லைனிங் கிளாத்தில் மட்டும் பீஸ் கொடுத்து தைக்கிற மாதிரி இருந்துச்சு. ந நல்ல ப்ளவுஸில் வந்து பீஸ் கொடுக்காமையே அப்படியே தைக்கிற மாதிரி நிறையாவே துணி இருந்துச்சு. ஆனால் நமக்கு பட்டி தைக்கிறதுக்கு நமக்கு துணி இல்லை. அப்புறம் அதை வந்து ஒட்டு போட்டு தான் தைக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அவங்கக்கிட்ட ஆல்ரெடி சொல்லிவிட்டு இது ரொம்ப சின்ன ப்ளவுஸாக இருக்குதுங்க, அதனால் எங்கேயாவது நான் ஒட்டு போட்டு தான் தைப்பேன் அப்படின்னு, நீங்கள் எப்படியோ ஒன்று எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த இந்த துணியை வச்சு தான் நான் வந்து பின்னாடி வந்து பட்டி அடிக்கணும். நம்ம வெட்டுறப்ப கரெக்டாக வெட்டிட்டோம்னா ஈஸியாக தைக்கலாம். பட்டு நம்ம அவசர அவசரமாக வெட்டுறதுனால நமக்கு வந்து எந்த கன்ஃபியூஷனும் வராமல் இருக்கணும். இது வந்து ரொம்ப தின்னாக இருக்குது ப்ளவுஸு, அதனால் நான் உள்ளே ஒரு பீஸ் கொடுத்து தான் மேலே லைனிங் கிளாத் வச்சு தைக்கிறேன். இதுவே நம்ம பேப்பர் கேன்வாஸ் வச்சு கூட நம்ம இந்த மாதிரி தைக்கலாம். பட் நான் இன்றைக்கி உள்ளே ஒரு பீஸு துணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி கழுத்து திருப்புற முறையில் நான் கழுத்து திருப்புறேன். அதுக்கும் வந்து இந்த மாதிரி குண்டூசி இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் தைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். நம்ம நார்மலாக ஒரு காட்டன் ப்ளவுஸ் முக்கால் மணி நேரம் தைக்கிறோன்னா இதெல்லாம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் இழுக்கும். பட் அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ராவெல்லாம் சார்ஜெல்லாம் ஒன்றும் வாங்க முடியாது. அதனால நம்ம வந்து பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம எல்லாமே இப்போ நம்ம காட்டன்னா நம்ம அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். இது வந்து ஒவ்வொரு இடத்துல தையல் போடுறப்பவும் தேய்ச்சி தேய்ச்சி விட்டு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து பார்த்து தையல் போடுற மாதிரி இருக்கும்.
இந்த பீஸ் கொடுத்து தைக்கிறனால தான் நமக்கு வந்து கொஞ்சம் கழுத்துக்கிட்ட ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம இல்லைன்னா வந்து கொஞ்ச நாள் போட்டோம்னா அது வந்து கிழிஞ்சு போயிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா துணியோட தன்மை அப்படி ரொம்ப லேசாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது. அதனால் நான் வந்து பீஸ் கொடுத்து தான் தைச்சிருக்கேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒட்டு போட்டாச்சு. இந்த பட்டிக்கு ஒட்டு போடுற வேலை பெரிய வேலையாக இருந்துச்சு. எங்கேயோ அங்கேயும் இங்கேயும் இருக்கிற பீஸ் எடுத்து கழுத்து பீஸு அந்த பீஸு இந்த பீஸுன்னு எல்லா பீஸையும் எடுத்து ஓரளவுக்கு ஒட்டு போட்டு ரெடி பண்ணியாச்சு. நான் ஆல்ரெடி அவங்ககிட்ட சொன்னதுனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி இந்த கஸ்டமர் வந்து என்னை நம்பி எல்லாமே விட்டுருவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர், இந்த மாதிரி கஸ்டமர் கிடச்சா நமக்கு ரொம்ப ஹாப்பி. நான் ஓரளவுக்கு நான் கரெக்டாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியும். அதனால் என் பொறுப்புலேயே விட்டுருவாங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று பார்த்து தைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிடுவாங்க. அவங்க அளவு வந்து நான் அளந்து ஆல்ரெடி அளந்து வச்சுருக்கேன். அதனால நான் வந்து அதை போட்டு நான் வெட்டிடுவேன். எனக்கு அளவு ப்ளவுஸில் தைக்கிறத விட பாடி மெஷர்மெண்ட் வச்சு தைக்கிறது தான் என்னோடது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கடைசியாக வந்து எல்லாமே தைக்க தைச்சி முடிக்கிறப்போ ஒரு பத்து மணி ஆகிடுச்சு. அது ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ண முடியல. இடையில வந்து சில சில டிஸ்டர்பன்ஸ்லாம் இருந்துச்சு. முடிச்சுட்டு படுத்தாச்சு. அடுத்த நாள் காலையில் நாலு சேரீ ஓரம் அடிச்சுட்டு மீதி ப்ளவுஸை வந்து தைச்சிட்டு அது இல்லாமல் ஒரு ப்ளவுஸ் தைச்சேன். நாலு சேரீ ஓரம் அடித்தாச்சு. அதுவும் இந்த ஒயிட் சேரீயில் ப்ளவுஸ் நான் கிழிக்கவே இல்லை. ஏன்னா அதுலேயே வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. சரின்னு அப்படியே ஓரடிச்சு கொடுத்துட்டேன். நான் கஸ்டமர்கிட்ட கேட்கவே இல்லை. சரி சொன்னால் அதுக்கப்புறம் கட் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி ஓரம் அடித்து வச்சுருக்கேன். பட் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. இப்போ நாலு சேரீ ஓரம் அடிச்சிருக்குது. அது இல்லாமல் ரெண்டு ப்ளவுஸ் இப்போ நான் தைச்சேன். ஆல்ரெடி ஒரு ஆரஞ்சு கலர் ப்ளவுஸ் நான் முன்னாடியே தைச்சி வச்சுருந்தேன். வச்சு கொக்கியும் கட்டியாச்சு. ஓவர்லாக்கும் நான் போட்டு கொடுத்துருவேன். நான் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் ஓவர்லாக் போடாமல் நான் கொடுக்கவே மாட்டேன். ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல. ஆனால் கை சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே கைக்கு வந்து நான் ஓவர்லாக் போட்டுருவேன். பட் இப்போ எந்திரிச்சு போகிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு அப்படியே அடித்தாச்சு. லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். அது இது சிந்தட்டிக் ப்ளவுஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சப்போஸ் கொஞ்சம் ஜரி இருக்கிறதெல்லாம் இருந்தால் குத்துற மாதிரி இருக்கும் அன்றாமில். ஆனால் இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால அப்படியே விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துருக்கிறேன். இது வந்து கஸ்டமர் லேஸ் வந்து வச்சு கேட்டாங்க. அதனால இந்த ப்ளவுஸ் அவங்க வந்து நான் ப்ளவுஸ் சாரீ கேட்டிருந்தேன். அவங்க சாரீ கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் கொடுத்து எனக்கு டிசைன் ப்ளவுஸ் தைச்சி கொடுங்க அப்படின்னா சாரியோட கலர் தெரியாமல் நான் எப்படி தைக்கிறது? அதனால் லேஸ் மட்டும் வச்சு திருப்பி கொடுத்துட்டேன். இந்த மூணு ப்ளவுஸு இப்போ நான் தைச்சிருக்கேன். தைச்சி கொக்கி கட்டி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாமே ஒரே கஸ்டமரோட தான். எல்லாத்தையும் நான் பையில் போட்டு வச்சுருக்கேன். ஈவினிங் வந்து அவங்க வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நம்ம எடுத்து கொடுக்குற கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம எப்போ தைக்கிறோமோ தைச்சிட்டு அந்தந்த பையில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு எடுத்து கொடுக்குறப்ப கரெக்டாக இருக்கும். Thank you.